அனைவருக்கும் வணக்கம். நாம் எத்தனையோ கோவில்களை பார்த்துருக்குறோங்க. ஆனாலும் பிரமிக்க வைக்கக்கூடிய அமானுஷங்கள் நிறைந்த நிறைய கோவில் இன்றைக்கும் இருக்குது. நமக்கு தெரியாத அந்த கோவிலுடைய மர்மங்கள் அப்படின்னு இன்றைக்கும் தொடர்ந்து அந்த மர்மங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு அபூர்வமான கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் ஒரு கல்லை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே அந்த கோவிலே ஒரு நடுக்கம் காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, ஒரே இரவில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எந்த ஊரில் இருக்குது, ஏன் இந்த கோவிலுக்கு இவ்வளவு பெரிய பின்புலமாக சொல்கிறாங்க? மேலும் இந்த கோவில் சிவன் கோவிலாக இருக்குங்க. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. இது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பற்றிய நிறைய நம்பிக்கைகள் இன்றைக்கும் இருக்குது. அதெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோவில் பற்றி இன்றைக்கும் ஏன் இவ்வளவு பிரமிப்பாக பேசுகிறோம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ஒரு அதிசயமான கோவில்களை வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நல்ல ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த தொழிலில் ஒரு நுழையிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய பயம் இருக்குது, முதலீடு போடுறதுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இந்த நேரம் நமக்கு தொழில் தொடங்கினா நல்லதாக அமையுமா அமையாதா அப்படின்லாம் நிறைய சந்தேகங்களும் குழப்பங்களும் இருக்குது. அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு தொழில் தொடங்க வழிவகுக்கும். ஆன்மீகத்தின் வழியாக நம்ம எத்தனையோ அதிசயங்களை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறோம். இன்றைக்கும் நடக்கக்கூடியது அப்படின்னு நிறைய நிகழ்வுகள் இருக்குது. இதில் பல நூறு வருடத்துக்கு முன்னாடியே இந்த கோவிலில் இப்படிப்பட்ட ஆச்சரியங்கள் நடந்திருக்கு. அது இன்றைக்கும் வியப்பாக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாது. அந்த வகையில் இந்த கோவில் பற்றி நிறைய தகவல்களை நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இந்த கோவில் மனிதர்களால் கட்டப்படலை, பேய்களால் கட்டப்பட்டதோ அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை இன்றைக்கும் இருந்து வருது. பேய்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கக்கன்மாத் கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கக்கன்மாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவில் மத்திய பிர பிரதேசத்தில் குவாலியர் நகரத்தில் இருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சிகோனியாவில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான கோவில்களில் இது ஒன்றுங்க. மத்திய பிரதேசத்தின் மொரேனா மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் சுற்றுலா பயணிகள்கிட்ட ரொம்பவே வரவேற்பு பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாம் முன்பு பார்த்தது தான், பேய்களால் கட்டப்பட்டது அப்படின்னு இந்த கோவில் சொல்லக்கூடியது.
அதுவும் ஒரே இரவில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தரையில் இருந்து சுமார் நூற்றி பதினைந்து அடி உயரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அதிசயமான பொக்கிஷமான கோவில் தான் இது அப்படின்னு சொல்லலாங்க.
சுற்றி இருக்கக்கூடிய.
புனித ஆலயம் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட மர்மமான கோவில் அப்படின்னு தான் இந்த கோவில் முதல்ல சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் விஞ்ஞானிகளை குழப்பக்கூடிய சில விஷயங்களும் இந்த கோவிலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பழமையான கோவில்களை எதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணாலும் சரி, அதில் கண்டிப்பாக விளங்காத விஷயங்கள் நிறைய இருக்குங்க. தொழில்நுட்பமே இல்லாத அந்த காலத்தில் எப்படி தான் இந்த முன்னோர்கள் இவ்வளவு அறிவோட இந்த கோவில்களெல்லாம் கட்டுனாங்களோ, எவ்வளவு சூட்சமத்தை இதில் வச்சுருக்காங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவில் ஏகப்பட்ட கோவில்கள் இருக்குது. அந்த வகையில் நம்ம இந்தியாவில் நிறைய கோவில்கள் இந்த மாதிரி மர்மமான முறையில் இருக்குது. இதை பற்றிய பின்னணி நம்ம கேட்க கேட்க நமக்கு ரொம்பவே ஆச்சரியம் தரக்கூடிய தகவல்கள் தான் சொல்லுவாங்க. பொதுவாகவே கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கற்களை ஒன்றோடு ஒன்று அடுக்கி சந்து பூசி கட்டப்பட்டிருக்கு, அதை தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோவில் வெறும் கற்களால் மட்டுமே கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலுங்க. சுண்ணாம்பு, சிமெண்ட் மற்றும் கலவை எதுவுமே இல்லாமல் வெறுமனே கற்களை மட்டுமே கொண்டு இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அது மேலும் இந்த கோவிலினுடைய மர்மத்தை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கக்கன்மாத் கோவிலினுடைய மர்ம கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலருக்கும் சிறிது கொஞ்சம் குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த இந்த கோவில் கட்டுவதற்கு சிவபெருமான் பேய்களுக்கு ஆணையிட்டாராம். அதுவும் நாளை காலை விடிவதற்குள்ள தனக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் அப்படின்னு கூறியதாகவும் சொல்றாங்க. அதுபோல கோவில் கட்டுமானம் முடிவதற்குள்ள விடிந்ததால அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கக்கன்மாத் கோவில் பதினொன்றாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது அப்படின்னும், அந்த நேரத்துல கச்வாகா வம்சத்தின் கீர்த்தி மன்னன் தன்னுடைய மனைவிக்காக கட்டியதாகவும் பலரும் நம்புறாங்க. மன்னன் கீர்த்தியினுடைய மனைவி காக்னாவதி சிவபெருமானுடைய சிறந்த பக்தை அப்படின்னும், சுற்றி ஒரு சிவன் கோவில் கூட இல்லாததால அவள் அதை கட்டினாள் அப்படின்னும் நம்பப்படுதுங்க. அதனால அதிகப்படியான மக்கள் ஈர்ப்பது முதல் கதை இதாக தான் சொல்றாங்க. அதே போல இந்த கோவிலை விஞ்ஞானிகள் பல ஆய்வு செய்ததாகவும் அது எப்படி கட்டப்பட்டது என்பதை அறிய முடியல அப்படின்னு பலரும் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு சக்தி இந்த கோவில்ல உள்ளது, இது கண்ணுக்கு தெரியாத சக்தி அப்படின்னு சொல்றாங்க. அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி தான் இந்த கோவிலை பாதுகாக்கிறது இன்றைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கையா இருக்குங்க. நினைச்சு பாருங்க, என்னைக்கோ யாரோ ஒருத்தங்க கட்டி வைத்த ஒரு கோவில், யாரோ ஒருத்தங்க சொல்லி வைத்த இந்த வரலாறு இன்னைக்கும் அந்த கோவிலை பற்றி நம்பப்படுது. இன்னைக்கும் அந்த மர்மம் தொடர்ந்து இருக்கிறது. ஆச்சரியமாக நாம வியந்து பார்க்கக்கூடியதா இன்னைக்கும் இந்த கோவில் இருக்குங்க. இன்றைக்கும் சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து பார்க்கும்போது கூட இந்த கோவிலை பற்றி நிறைய புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் தான் பார்க்குறாங்க.
நூற்றி இருபது அடி உயரம் இருக்கக்கூடிய இந்த கோவிலின் மேல் பகுதியும் கருவறையும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் பாதுகாப்பாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மற்றொரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களும் உடைந்திருந்தாலும் கூட கக்கன்மாத் கோவில் இன்னைக்கும் பாதுகாப்பாக இருக்குது. மேலும் இந்த கோவிலின் வளாகத்தில் கல்லை யாராவது எடுத்தாங்க அப்படின்னா இந்த கோவிலின் மற்ற கற்களும் நடுங்க தொடங்குமா. அதனால் இங்கே இருக்கக்கூடிய கல்லை யாருமே தொடுவதற்கே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்வதெல்லாம் இன்றைக்கும் நமக்கு கேட்கும்போது இது நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று தோணுங்க. ஆனால் அப்படிப்பட்ட விஷயம் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது இது எவ்வளவு பெரிய தகவலாக இருக்குது பார்த்துக்கோங்க. குறிப்பாக இந்த கோவிலினுடைய மையத்தில் ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கம் ஒன்று நிறுவப்பட்டிருக்குங்க. நூற்றி இருபது அடி உயரம் இருக்கக்கூடிய இந்த கோவிலின் மேல் பகுதியும் கருவறையும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் பாதுகாப்பாக இருக்குது. இதில் மற்றொரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களும் உடைந்திருந்தாலும் கூட கக்கன்மாத் கோவில் இன்னைக்கும் பாதுகாப்பாகவே இருக்குது. இந்த கோவிலை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ததாகவும் அது எப்படி கட்டப்பட்டது என்பதை அறிய முடியலை அப்படின்னு பலரும் சொன்னதாகவும் சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பல சிலைகள் உடைந்த நிலையில இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் மத்திய பிரதேசத்தின் அற்புதமான கோவில்களில் ஒன்று அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாங்க. குறிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் பார்த்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம மக்கள் பார்க்கும்போது இன்றைக்கும் அவர்களும் பாதுகாப்பாக இந்த கோவிலை பார்த்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஆச்சரியமான விஷயங்கள் இந்த கோவிலில் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது மிகையாகாதுங்க. இந்த கோவிலினுடைய சுவர்களில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகள் சுற்றுலா பயணிகளுக்கு கஜுராஹோவை நினைவூட்டும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோ அல்லது வேறு யாராவதோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கல்லை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. அதே போல் இந்த கல் எடுக்கும்போது கட்டடம் குலுங்கும் அப்படின்னு சொல்கிறதால உடனே பயந்து போய் அவங்க ஓட ஆரம்பிச்சிருவாங்களாம். இந்திய வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் இதனுடைய தோற்றம் குறித்து பல விவாதங்கள் எழுப்பும் கூடிய இந்த கக்கன்மாத் கோவில் ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து ஒரு புதிராகவே இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலினுடைய தனித்துவமான கட்டிடக்கலை உலகின் தொலைதூர மூலைகளில் இருந்து ஆர்வமுள்ள பயணிகளை ஈர்த்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. நீங்களும் இந்த கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் இது மாதிரி இன்னும் மர்மமான கோவில்கள் பற்றி எங்களுக்கும் தெரியும் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் அந்த கோவிலுடைய பெயரோட சொல்லுங்கள். இந்த மத்திய பிரதேச குவாலியர் நகரில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மொரினா மாவட்டத்தில் இந்த சிகோனியாவில் இந்த கக்கன்மாத் கோவில் இருக்குது. உங்களுக்கும் போகணும் ஆசை இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மர்மமான ஒரு கோவில் பற்றி நாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது உங்களுக்கு ரொம்பவே புதிய தகவலாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கோவிலுடைய கட்டிடக்கலைகளை பற்றி என்ன தோன்றுகிறது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.